மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் பல சந்தர்ப்பங்கள் உண்டு. சில சந்தர்ப்பங்களில் வந்து நபிமார்கள் அவங்கள்ட்ட அல்லாஹ் விசாரிப்பான், இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பணியை செஞ்சீங்களா அப்படின்னா, ஆமாம் நான் செஞ்சிட்டேன்னு சில இடங்களில் சொல்லுவாங்க. சில இடங்களில் அதே நபிமார்கள் தங்களுடைய சமுதாயத்தாருக்கு எதிரான சாட்சியை பதிவு செய்வார்கள். நான் செஞ்சிட்டேன், ஆனால் என் சமுதாயம் தான் கேட்கல அப்படின்னு என்ன செய்வாங்க, சமுதாயத்திற்கு எதிரான சாட்சியை பதிவு செய்வார்கள். இன்னும் சில இடங்களில் வந்து அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் சமுதாயத்தார்ட்டையே கேள்வி கேட்பான், உங்களுக்கு வந்த தூதர் உங்கள்கிட்ட கொண்டு வந்த விஷயத்தை சொன்னாரா அப்படின்னு யார்கிட்டயே கேட்பான் அல்லாஹ், சமுதாயத்திட்டே அல்லாஹ் கேட்பான். சில இடங்களில் நபிமார்கள்ட்ட கேட்பான், சில இடங்களில் அவங்களுடைய சமுதாயத்தார்கிட்ட கேட்பான். சமுதாயத்தார்கிட்ட நபிமார்கள்ட்ட கேட்கும்போது சில இடங்களில் நபிமார்கள் சமுதாயத்துக்கு எதிராக சாட்சியை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆ நான் சொல்லிட்டேன், அவங்க தான் கேட்கல அப்படிங்கிற சாட்சியை பதிவு செஞ்சாங்க. அப்படி.